ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முத்து ரூப சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர், அதாவது நம்ம இந்தியன் ஏர்லைன்ஸ் பார்த்தோம். அகமதாபாத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் செத்து போயிருக்காங்க. இப்போ கூடுதலாக ஒரு நிக நிகழ்வு, அதாவது முப்பத்தி மூணு பேர், அதாவது அந்த ஒரு ஹாஸ்பிட்டலோட விடுதியில் வந்து ஃப்ளைட்டு இது ஆகி அதில் பா சாப்பிட்டு இந்த மருத்துவ மாணவர் முப்பத்தி மூணு பேர்கிட்ட இறந்து போயிருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மீளாத துயரம். இந்த துயரத்துலேருந்து மக்களை வந்து கடவுள் மீட்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். பல உயிர்கள் போயிடப்பட்டிருக்குது. வாழ்க்கைன்றது இந்த நொடியில் முடிவுக்குன்னு இந்த நிகழ்ச்சி காட்டுது. ஸோ இந்த விபத்தால் அந்த விளைவுகள் பல போயிட்டு இருக்கு. ஏன்னா ஏர் இந்தியாவை பற்றி நம்ம பேசுவோம். ஏர் இந்தியான்றது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்தியா நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சி காலத்தில். அப்போ வந்து அதுக்கப்புறம் சில அந்த தினங்களுக்கு முன்னாடி தான் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், அந்த அந்த தினங்களில் தான் இந்த இது மறுபடியும் டாட்டா கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அதாவது இது ஏர் இந்தியாவோட பங்குகள் வந்து ஷா டாட்டா வாங்கி அதை ஒரு தனியார் மயமாக்கிடுச்சு, டாட்டாவோட குரூப்பாக சேர்த்துருச்சு. இந்தியாவுக்கும் சொந்தமாக எந்த ஒரு ஏர்லைன்ஸும் சுத்தமாக கிடையாது. அது ஐயா நம்ம நம்ம இந்திய பிரதமர் மோடி ஐயா அதை வித்துட்டாருன்னு நம்ம பெருமையாக நம்ம சொல்லிக்கலாம். சில பாஜக பெருமையாக சொல்லலாம், இந்தியன் ஏர்லைன்ஸை வித்துட்டாங்க. அது எதனாலனா பழைய, அதாவது நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் அப்டேட் ஆகாத பல இன்ஜின்ஸ் தான் அது இருந்திருக்கு இந்தியன் ஏர்லைன்ஸில். பல ஏர ஸ்பைஸ் ஜெட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பெரிய அது உள்ள அப்டேட்டான இன்ஜின் மெக்கானிசம் இருக்குது. ஆனால் அப்டேட்டே இல்லாமல் பழைய மெக்கானிசம் இருந்ததுனால தான் இந்த விபத்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடி வந்து கடனில் இருக்குது. அதை வந்து எப்படி வசூலிப்பாங்கன்னா ஏ ஏர்லைன்ஸ் வந்து இது மாதிரியான ஒரு ஃப்ளைட் டிக்கெட் இது பண்ணி அதை வாங்குற காசெல்லாம் கடனுக்கு தான் போகும். அதுவும் இல்லாமல் செத்து போனவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து கொடுக்குறாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இவங்க சார்ஜ் வந்து இருபத்தஞ்சு லட்சம் தனியாக தராங்கன்னா ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் வருதுன்னா அந்த உயிர் போன உயிர் வருமா கொடுத்தான்றதான் கேள்விங்க. ஸோ இந்த இதனால் பல ஏ ஏர்லைன்ஸ் வந்து இருக்கிற பல ஏர்லைன்ஸ் நிறுவனங்களுடைய இதை வந்து இந்தியாவோட ஏர்லைன்ஸ் வந்து பரிசோதிக்கணும். ஒவ்வொரு ஃப்ளைட்டும் எப்படின்றத வந்து பரிசோதிக்கணும், மெக்கானிசத்தை செக் பண்ணணுன்றது வந்து இந்த நேற்று ஹைதராபாத் சாரி அகமதாபாத்தில் நடந்த ஒரு விபத்து, குஜராத் அகமதாபாத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு பாடமாக அமைகிறது நான் சொல்லிக்கிறேன். இதனால் எல்லாரும் பார்க்கணும். இந்திய மொத்த ஏர்லைன்ஸ் இந்தியாவுடைய எல்லா தனியார் விமான நிலையத்துடைய இன்ஜின் கண்டிஷனை மத்திய அரசு பார்க்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பத்தா முத்து பிரகாஷ். பாய் பாய்.